ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தோழர் தொல் thirumavalavan நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மத சார்பின்மைக்காக ஒரு மாபெரும் பேரணியை நடத்தி முடிச்சிருந்தார், பார்த்துருப்பீங்க. குறிப்பாக கோட்டு சூட்டோட வாங்க அப்படின்றது அந்த முழக்கம். கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு பேரணி நீல கலரில், அதெல்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அது தவறுன்னு சொன்னோம்னா அவங்களுக்கு ஒரு குற்றமாகும். ஒரு பேரணி நடத்துகிறோம்னா யாருக்காக நடத்துகிறோம், எந்த நோக்கத்துக்காக நடத்துகிறோம் அப்படின்றது ஒன்று இருக்குது. மத சார்பின்மை அப்படின்றத வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஜனநாயக நாடு, மத சார்பின்மை நாடுன்னு சொன்னாலும் கூட இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் இந்த ஏகப்பட்ட மதங்கள், மதங்களுக்கான வழிபாடுகள், அதற்கான சிறப்பு விடயங்கள்லாம் நிறைய இந்த நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா மதத்துக்கும் தனி சுதந்திரம் இருக்கிறது. இதில் வந்து இவர் என்ன சொல்ல வராரு அந்த மாநாட்டின் மூலமாக அப்படின்னு பார்த்தா ஒரு தீர்மானம்லாம் நிறைவேற்றிருக்கிறார். முக்கியமான தீர்மானம் அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லை, எல்லாமே இந்தியாவுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கையாக தான் இருக்கிறது. ஒரு பெருந்திரளான ஒடுக்கப்பட்ட மக்களை திரட்டி இந்த மக்கள் இந்த மண்ணில் எப்படியெல்லாம் இருந்துகிட்டு இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இவர்களுடைய தேவைகள் எந்த அளவுக்கு இருக்கிறது, இதற்கான கோரிக்கையை நாம் யாரிடம் வைக்க வேண்டும், மாநில அரசு மத்திய அரசு இதுக்கிட்டே எதனா வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விடயங்கள் தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு இருக்கிறது. இதனுடைய பிரதான கட்சி அப்படின்னு சொல்லிக்கிற தோழர் thirumavalavan அவர்கள், உண்மையில் நான் அவர் மீது அதிக மதிப்பு மரியாதை எப்பவுமே இருக்குது, நாளைக்கு இருக்கும், நாளை மறுநாள் இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் முன்னத்தி ஏறாக பேசக்கூடிய அவர் இந்த மாநாட்டை மிக சரியான நோக்கத்துக்காக பயன்படுத்தினாரா அப்படின்னு ஒரு விவாதம் நடத்தினா இல்லை அப்படின்னு தான் வருது. இவ்வளோ திரளான ஒரு மாநாடு மிக பெரிய அளவில் நீங்கள் கூட்டியிருக்கிறீங்க. இந்த திரளான கூட்டம் யாரை நோக்கி நீங்கள் என்ன கேள்வியை வைக்கிறீங்க? இதுதான் கேள்வி, இதுதான் இப்போ முக்கியமான ஒரு விடயம். லட்சக்கணக்கான பேரை கூட்டியிருக்கீங்க, எல்லாருடைய உழைப்பு இருக்கிறது, நேர காலம் விரயம் இருக்கிறது. இதை நீங்கள் எதற்கு பயன்படுத்தினீர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இனத்தினுடைய மக்கள் நலனுக்கு துளியேனும் பயன்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. கோட்டு பெரியதா கோவணம் பெரியதா அப்படின்ற ஒரு கேள்வி இதுக்குள்ளே வந்திருக்குது. என்ன கேட்டால் கோவணம் தான் பெரியதுன்னு. ஏன்னா கோவணம் கட்டிக்கிட்டு இருக்கிறதுன்னு அந்த காலகட்டத்தில் அவர்கள் உரிமைக்காக போராடி போராடி கொண்டு வந்து மேலே வச்சிருக்கிற அளவுக்கு கூட நீங்கள் வந்து வைக்கலையோ அந்த ஒரு கேள்வி இதற்குள்ளாக இருக்கிறது. கோட்டு சூட்டோட வந்துருங்கன்னா அது வந்து ஒரு தீர்வாயிடுமா அந்த மக்களுக்கு? இளைய சமுதாயத்தை திரும்ப திரும்ப உசுப்பேத்தி உசுப்பேத்தி இன்னும் அந்த இடத்துலயே தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
வன்னியர் சமூகத்தை போல அவர்களுக்கான ஒரு அறக்கட்டளை, அதுக்கான ஒரு கல்லூரி அப்படின்னு இந்த காலகட்டத்தில் இத்தனை ஆண்டுகள் அரசியல் கட்சியில் எவ்வளவு தொகை உங்களுக்கு வந்திருக்கும், எவ்வளவு விடயங்கள் நீங்கள் செய்திருக்கலாம், இப்படியாக ஒரு முயற்சி எடுத்திருக்கிறீங்கன்னா அது இல்லை. உங்களுடைய தீர்மானத்தினுடைய நோக்கம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, மத சார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணி. மத சார்பின்மையை காக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அக்கறை இருக்குது? இங்க எல்லா சமூகமும் இருக்கிறது, எல்லா சாதியினரும் இருக்கிறார்கள், எல்லா பிரதான கட்சியும் இருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு பொறுப்பு உங்களுக்கு மட்டும் என்ன வந்தது? இந்த நீங்கள் என்ன மத சார்பினுடைய கதாநாயகனா, காப்பாளரா? திமுகவுக்கு அந்த பொறுப்பு இல்லையா? அதிமுகவுக்கு இல்லையா? ஒன்று மற்ற கட்சிகளுக்கு இல்லை, இல்லை மற்ற சமூகத்தவர்களுக்கு இல்லையா? நீங்கள் மட்டும் எதுக்கு இவ்வளவு கூட்டத்தை கூட்டி இந்த கோரிக்கையை வந்து வைக்கிறதுக்கான காரணம், அதில் வந்து இருக்கிற தீர்மானம் பார்த்தீங்கன்னா எந்த தீர்மானமும் வந்து இந்த மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, அவங்களுடைய விழிப்புணர்வுக்கு, அவங்களுடைய விடுதலைக்கு, அவங்களுடைய மேம்பாட்டுக்கு அப்படின்னு இல்லை. இந்தியாவை மத சார்பற்ற நாடாக பாதுகாப்போம். சரி, அப்படிதான் இருந்துகிட்டு இருக்குது. குறிப்பிட்ட காலம் இந்த இந்துத்துவா கட்சி இப்படி எடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த அரசியல் இது நிரந்தரமாக இருக்காது அப்படின்னு நீங்களும் பேசியிருக்கீங்க, எல்லாரும் பேசியிருக்கிறோம், நாங்களும் பேசியிருக்கோம், எல்லாருமே பேசுகிறோம். இது ஒரு இந்து நாடாக ஒரு காலமும் மாற முடியாது. அப்படி மாறுற மாதிரி இருந்ததுனாக்கா 1947 பிரிஞ்சு செதறி கிடந்த எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒற்றை இந்தியா அந்த பேருக்குள்ளாக இணைக்கப்பட்டது வந்து திரும்பவும் செதறித்தான் போகுன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இது வந்து ஒரு மத சார்பற்ற நாடு என்ற பேரில் தான் இன்னும் கேட்குது. நீங்கள் வந்து சொல்கிறீங்க இது வந்து இந்தியாவை மத சார்பற்ற நாடாக பாதுகாப்போம் அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கடுத்தது வந்து குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறீங்க. மூணாவது தேசிய மக்கள் தொகை பதிவேடு NPR, தேசிய குடிமக்கள் பேரேடு ஆகியன தயாரிப்பதை கைவிட வேண்டும் அப்படின்னு சொல்றீங்க. மதவாத வன்முறை தடுப்பு சட்டத்தை நிறைவேற்றும் என்றீங்க. கும்பல் கொலைகளை பயங்கரவாத குற்றமாக அறிவித்திட வேண்டும் என்றீங்க. இந்த கேங்கா வந்து குழுவார் மத சண்டையில் ஒட்டுமொத்த அதில் வந்துட்டு பயங்கரவாத குற்றமாக அறிவிக்க வேணுன்றீங்க. சமவாய்ப்பு ஆணையத்தை அமைத்திட வேண்டும். ஏற்கனவே வந்து ஒரு தீர்ப்பாயம் வந்துட்டு நீதியரசர் ராஜேந்திர சச்சார் ஆணையம் அளித்த அந்த பரிந்துரையின் பேரில் எல்லாருக்கும் ஒரு சமவாய்ப்பு ஆணையம் உருவாக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருந்தது. அது வரைக்கும் நிறைவேற்றல அப்படின்னு சொல்றீங்க. அது சரி, ஏற்கக்கூடியது. பீகார் மாநிலத்தில் புத்த விகாலயில் உள்ள மகாபோதி விகாரையை பௌத்தர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் மைய பகுதியில் ஒரு மாநாடு நடத்திக்கிட்டு ஒரு வைக்கிற கோரிக்கையை பாருங்க. வழிபாட்டு தலங்களை சிறப்பு ஏற்பாடுகள் சட்டத்தை விலக்கக்கூடாது. பொது சிவில் சட்டம் கொண்டு வரும் முயற்சியை கைவிட வேண்டும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மதம் மக்களுக்கானதே தவிர அரசுக்கானது அல்ல அப்படின்றார். கரெக்ட். வகுப்பு போர்டு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும்.
ஜம்மு காஷ்மீர் மீண்டும் மாநிலமாக அறிவிக்க வேண்டும், ஒரே மாநிலமாக பழையபடி. மதம் மாறியவர்களுக்கான இடஒதுக்கீடு உரிமைகளை வழங்க வேண்டும். இது சரி, இங்கேயும் மதம் மாறினவங்களுக்கு அந்த சிக்கலுக்கு இந்த ஒரு கோரிக்கை கொஞ்சம் ஏற்புடையதாக இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று இங்கே இருக்கக்கூடிய இவர்கள் பாணியில் சொல்லக்கூடிய தலித் மக்கள், தலித்னு கண்டுபிடிச்சு கொண்டு சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, இந்த மண்ணின் பூர்வ குடிகளை அவர்களுடைய பெயரை சொல்லி அவர்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கிறது. பறையர் சமூகம்னு ஒரு மூத்த சமூகம். அந்த சமூகத்தினுடைய பெருமைகள்லாம் மறைச்சிட்டு திராவிடம் கொண்டு வந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட தலித் என்ற அந்த முத்திரையை தூக்கிட்டு நீங்கள் சுத்துறீங்கல்ல, அந்த மக்களை நீங்கள் கூட்டி ஒரு பேரணி நடத்துறீங்க. ஐயா, என்ன கோரிக்கை நீங்கள் வச்சிருக்கீங்க இது வரைக்கும்? தமிழ்நாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் Stalin கிட்ட, அதாவது முத்துவேல் கருணாநிதி Stalin சமூக நீதி பெற்றெடுத்த வாரிசு, இவங்க கிட்ட நீங்க கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமா இருக்குது. குறிப்பாக ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மிக பெரும் அநீதி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து இந்த மாநில அரசு மு.க. Stalin அவர்கள் சமூக நீதி வழியில வந்து சமத்துவ வழியில பெரியாரிசம் வழியில் இருக்கக்கூடிய ஐயா Stalin இதையெல்லாம் செய்ய தவறிவிட்டார் அப்படின்னு ஒரு தீர்மானம் கூட நீங்க கேட்க துப்பு இல்லாம எதுக்கு இந்த மாநாடுன்ற கேள்வி இருக்குது. உண்மையிலே அந்த வழி இருக்குது. ஏன் உங்களை கேட்கக்கூடாதா நாங்க கேள்வி? இந்த இவ்வளவு பெரிய மாநாடு கூட்டுனீங்க, பஞ்சமி நில மீட்பு 12 லட்சம் ஏக்கர் எப்போதுலேருந்து இந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்குது? போயஸ் கார்டனில் நீங்கள் போய் சேர்ந்தப்ப இந்த வார்த்தையை குரல் கொடுத்தீங்களா இல்லையா? நாங்கள்லாம் மறந்துட்டோம், எங்களை போன்ற ஊடகவியலாளர் மறந்துட்டோம், ஒடுக்கப்பட்ட மக்களும் மறந்து அப்படியே நிறுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் திரும்ப குரல் எழுப்பினீங்க, அறிவாலயத்துக்கு நான் அடுத்த முறை போகிறேன்னா அது பஞ்சமி நில மீட்புக்காக தான் போவேன். நீங்கள் அறிவாலயத்துக்குள்ளே வந்து ஒட்டு தண்ணியாக வந்து சேர்ந்து இத்தனை ஆண்டுகள் கடந்து விட்டது. இந்த பஞ்சமி நில மீட்பு என்ன? இப்போ ஆட்சிக்கு 21க்கு வந்த 2021க்கு மீண்டும் இந்த முத்துவேல் கருணாநிதி Stalin தலைமையில் ஆட்சி அமைந்த பிறகு நீங்கள் போய் அறிவாலயத்தில் ஒரு மனு கொடுத்தீங்க, திரும்ப மறு ஆய்வு மறு விசாரணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி ஆணை ஏதோ ஒன்று கேட்டிருக்கீங்க. மீட்பதற்கான அந்த குரல் இந்த மாநாட்டில் நீங்கள் வச்சிருக்கணுமா இல்லையா? 12 லட்சம் ஏக்கர் எங்களுக்கான நிலம் பறிபோய் இருக்கிறது. இந்த திராவிட ஆட்சியில தான் பறிபோய் இருக்கிறது. மாறி மாறி 2 பேரும் கொள்ளையடித்து சுருட்டி இருக்கிறார்கள். நிலத்தை நிறைய பேர் வந்து அட்டையை போட்டு எடுத்திருக்காங்க. இதெல்லாம் ஒரே ஒரு அரசாணை இந்த செல்லாதுன்னு அறிவிக்கணும். இதுதான் பழையபடி அவங்க திருப்பி தரணும் அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் இந்த மாநாட்டில் கேட்டிருக்கீங்களா? 12 லட்சம் ஏக்கர், சராசரி 2 லட்சம் ஏக்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட ஒரு 6 லட்சம் ஒடுக்கப்பட்ட மக்கள் சொந்த நிலத்தில் குடியிருந்து கொண்டு நிமிர்ந்து நிற்பதற்கான வழி இருந்திருக்கும். தற்சார்பு பொருளாதாரம் அந்த 2 ஏக்கர் நிலத்தில் அவங்க உருவாக்கி அங்கே சந்ததியை கொண்டு வந்திருக்க முடியும். அதுக்கான கேள்வி நீங்கள் எழுப்பினீங்களா? அதுக்கான ஒரு போராட்டத்தை நீங்கள் அந்த இடத்துல ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்கீங்களா? இது தீர்மானத்தில் இருக்குதா? பஞ்சமி நிலம் தமிழ்நாட்டுக்குள்ள பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல கொடுக்கப்பட்ட அந்த இடம், அதை பற்றி கேள்வி கேட்குற உரிமை இங்கே யாருக்கு இருக்குன்னா உங்களுக்கு தானே இருக்குது. நீங்கள் ஏன் அதை கேள்வி கேட்கல மாநாட்டில்? திராவிடம் அந்த ஒட்டுத்திணையில் உங்களுக்கு இடம் இருக்காது, சீட்டு கொடுக்காதுன்ற பிரச்சனையா இல்லை பயமா, என்ன காரணம்?
வேற எதுக்காக இந்த மாநாடு கூட்டுனீங்க? இத்தனை லட்சம் இளைஞர்களுடைய அந்த உழைப்பை ஒரு இடத்துல கூட்டி இந்த மக்களுடைய விடுதலைக்கு இவர்களுடைய தீர்வு, இவங்க பட்டுட்டு இருக்கிற அல்லலுக்கு ஒரு தீர்வை நீங்கள் தேட முடியாமல் கண்டதுக்கெல்லாம் ஒரு தீர்மானம் போடுற இந்த பஞ்சமி நில மீட்பு, இந்த தேர்தல், இந்த வரப்போற தேர்தலுக்கு முன்பாக திமுக அரசு, Stalin இதற்கு ஒரு தீர்வை சொல்லி ஆக வேண்டும், அப்பொழுதுதான் எங்களுடன் நாங்கள் கூட்டணி பற்றி யோசிப்போன்னு ஒரு தீர்மானம் அந்த இடத்துல நீங்கள் போட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த அரசு பயந்துருக்கும். செய்திருக்கீங்களா? இல்லை. யாரோ குரல் கொடுக்குறாங்க. குரல் கொடுக்குறவனுக்கு நீங்கள் வேற வேற பேர் வச்சு பழி சொல்லிட்டு இருக்கிறீங்க, இன்ன வரைக்கும் தப்பிச்சிட்டு இருக்கீங்க. சரி, ரெண்டாவது, அரசு தரப்பு வழக்கறிஞர்களாக நியமிக்கப்படுறாங்கல்ல, தணிக்கை செய்யப்பட்ட சம்பளம் தான் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படி என்றால் முறைப்படி விளம்பரம் கொடுத்து தேர்வு நடத்தி, இன்டர்வியூ, நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வெல்லாம் நடத்தி 5 ஆண்டுகளுக்கான இந்த வழக்கறிஞர்கள், அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் உயர் நீதிமன்றத்திலிருந்து கீழ் நீதிமன்றம் வரைக்கும் நியமிக்கக்கூடிய பதவிகள் இதில் தரவாரியாக இருக்கிறது. இதுக்கு அதிமுக ஆட்சியில் நீங்கள் தான் வழக்கு போட்டீங்க. அப்போ உங்க கூட சேர்ந்து திமுக Stalin விசில் அடித்தார். இந்த 21 ஆட்சி மாறிட்டு வந்த பிறகு திமுக அரசுல அதிமுக போட்ட மாதிரியே விதிமுறைகளை பின்பற்றாமல், இடஒதுக்கீடு அடிப்படையை பின்பற்றாமல், பெண்களுக்கு 50% பின்பற்றாமல், அரசு நிதியிலிருந்து பணத்தை பயன்படுத்தி தன் கட்சி சார்பான ஆட்களை நியமிக்கிறதுல குறிப்பாக ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு இவர்களுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்ற கேள்விக்கு அரசு தரப்புல பதில் போகுது நீதிமன்றத்துக்கு. இதில் இடஒதுக்கீட்டை பின்பற்ற முடியாது. இதுக்கு எதிராக நீங்க குரல் கொடுத்து கேள்வி கேட்டிருக்க வேண்டுமா இல்லையா? அந்த தீர்மானம் அங்க நிறைவேற்றி இருக்கணுமா இல்லையா? சமூக நீதி ஆட்சி, சமூக நீதி ஆட்சி வழி வந்த அந்த Stalin, பெரியார் பெயரை சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த Stalin அரசு இப்படி சொல்லியிருக்கிற பதில் ஏற்புடையதல்ல. இதில் இடஒதுக்கீட்டை நீங்கள் கட்டாயம் பின்பற்றி ஆகணும். இது மக்களோட வரி பணத்திலிருந்து கொடுக்கப்படுற பணம். அதனால இதில் வந்து நீங்கள் இடஒதுக்கீடு பின்பற்றணும். முறையான தேர்வை வைத்து இவர்கள் எல்லோரும் இடஒதுக்கீடு அடிப்படையில் எல்லா பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு சம வாய்ப்பை நீங்கள் கொடுத்துருக்கணும் அப்படின்ற கேள்வியை இந்த தீர்மானம் நீங்கள் போட்ட அந்த கோர்ட்டு சூட்டு போட்டு நடத்தின நேரத்தில் கேள்வி கேட்டிருக்கணுமா இல்லைங்களா? சொல்லுங்க. இந்த கேள்வி யார் கேட்கறது? யார் கேட்பாங்க? நீங்க மட்டுமே தான் கேட்க முடியும். இப்போ வரைக்கும் சொல்றேன், இந்த மக்களுக்கு ஒரே ஒரு விடிவெள்ளி, ஒரே ஒரு வழி நீங்க தான் தலைமை. அதில் மாற்று கருத்தே இல்லை. எப்ப கேட்க போறீங்க? அதிமுக அரசு இந்த பதிலை கொடுத்திருந்தா நீங்க சும்மா இருந்திருப்பீங்களா? எகிரி குதிச்சு ஒரு பெரிய போராட்டம், தமிழ்நாடு முழுக்க கலவரத்தை ஏற்படுத்துற அளவுக்கு பெரிய போராட்டம் நடத்தி ஒரு தீர்வை நீங்க வாங்கியிருக்கணும், வாங்கியிருப்பீங்க. ஆனா திமுக பேசாம மூடிக்கிட்டு அதை பத்தி ஒரு வார்த்தை அந்த மாநாட்டில் பேசல. வேற எதுக்கு இந்த மாநாடு? எதுக்கு லட்சக்கணக்கான அந்த மக்களை நீங்க கூட்டுனீங்க? படித்த இளைஞர்கள் எவ்வளவு எதிர்பார்ப்போடு வந்திருப்பார்கள்? நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் எவ்வளவு எதிர்பார்ப்போடு அந்த உங்க இடத்துக்கு வந்திருப்பாங்க?
உங்களுக்கு வேண்டப்பட்ட சில பேருக்கு கொடுத்ததால இந்த விஷயத்தை நீங்கள் கண்டுக்காம விட்டுறீங்கன்னு வெளியில பேசப்பட்டது. நான் அதெல்லாம் கூட நான் சொல்லலை. உங்களுக்கு நான் உரிமையோடு கேட்குறேன், நீங்கள் தான் இதை பேசியிருக்கணும், ஏன் அதை விட்டு கொடுத்தீங்க அப்படின்ற கேள்வி. மூன்றாவது விஷயம், உங்கள் தீர்மானத்தில் நீங்கள் பேசியிருக்கணும். இந்த திராவிட மாடல் அரசு, நாங்கள் வந்து தான் அந்த ஒடுக்கப்பட்ட, குறிப்பாக பறையர் இன மக்கள், இந்த தாழ்த்தப்பட்ட அப்படி பட்டியலின மக்கள் அப்படின்னு சொல்லிக்கிற இவர்களை தூக்கி விட்டோம், நாங்கள் வந்த பிற்பாடு தான், இவர் வந்த பிற்பாடு தான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. இந்த முத்துவேல் கருணாநிதி Stalin ஆட்சியில் மட்டும் மத்திய அரசுடைய சிறப்பு உட்கூறு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கீம் ஃபண்டு வரும் அட்டவணை பிரிவு மக்களுக்கு. இது எப்படி இந்த ஃபண்டு வருதுன்னா, 1995 99 அந்த காலகட்டத்தில் உங்களை போன்றவரே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தலைவராக இருந்த இளைய பெருமாள் தலைவர், அவருடைய சகாப்தத்தை அவருடைய வரலாற்றில் படித்து பார்க்கணும் நம்ம எல்லாரும். இந்திரா காந்தி கிட்ட அப்போ ஒரு கமிட்டி வந்து இந்த மக்கள் இன்னும் கீழ்நிலையிலே இருக்கிறாங்க, ஒரு சமநிலைக்கு வரணும்னா என்ன பண்ணணும்னு ஒரு கமிட்டி போட்டு ஆய்வு செய்து 25க்கு மேற்பட்ட ஒரு இதை கொடுக்குறாங்க. அதில் ஒன்று தான் இந்த சிறப்பு உட்கூறு திட்டம். இந்த திட்டத்தின்படி ஒரு ஒரு மாநிலத்தில் குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கி அந்த மாநிலத்துக்கு அனுப்புவாங்க. அந்த மாநிலம் அங்கே இருக்கக்கூடிய அட்டவணை தாழ்த்தப்பட்ட மக்கள்னு பெரியார் பாணியில் சொல்கிறாங்கல்ல, அந்த அட்டவணை பிரிவு மக்களுக்கு படிப்புல இருந்து எல்லா விதத்திலும் தொழில் தொடங்குறதுக்கு கொடுக்கலாம், படிப்புக்கு படிக்கிறதுக்கு கொடுக்கணும். அவங்க படிக்கக்கூடிய வசதி இல்லைன்னா அந்த கட்டடம் பள்ளிக்கூடத்தை புதிதாக கட்டி தரணும், தங்கும் விடுதி இல்லைன்னா தங்கும் விடுதி கட்டி தரணும், அவங்க சுய வேலைவாய்ப்பு செய்வதற்கான ஸ்கீம் இருக்குன்னா அதுக்கு ஸ்கீமை போட்டு அந்த பணத்தை ஒதுக்கணும். இப்படியெல்லாம் செய்திருக்கணும். இந்த முத்துவேல் கருணாநிதி Stalin ஆட்சியில் இது வரைக்கும் 7833 கோடி ரூபாய் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது 2001லிருந்து இது வரைக்கும். ஒரு கேள்வி நீங்க ஏன்னு கேட்டிருக்கீங்களா? ஒடுக்கப்பட்ட மக்கள் நீங்க இப்ப சொல்லிக்கிறீங்க, நான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவர் நான் இல்லை பறையன்னு சொல்லிட்டு யாராவது உள்ள வந்தானா அவனை கழட்டி அடிங்கெல்லாம் சொல்லிட்டீங்க. நீங்க இப்போ பொதுவான தலைவராகவே இருந்துக்குங்க. ஆனால் அதிக மெஜாரிட்டி ஒடுக்கப்பட்ட மக்கள் உங்ககிட்ட இருக்கிறாங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை. 7833 கோடி ரூபாயை மத்திய அரசு கொடுத்திருக்கிற அந்த பணத்தை திருப்பி அனுப்பியிருக்கிற முத்துவேல் கருணாநிதி Stalin ஐ நீங்கள் விரல் நீட்டி ஒரு வார்த்தை கேள்வி கேட்டிருக்கீங்களா? தீர்மானத்துல பேசியிருக்கீங்களா அந்த மேடையில? வேற எதுக்கு இந்த கூட்டத்தை நீங்க கூட்டுனீங்க? எதுக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் நம்பி இந்த இடத்துக்கு வந்தாங்க சொல்லுங்க? பள்ளி கட்டடத்தை சரி பண்றதுக்காக வேண்டி 120 கோடி வந்து ஆதி திராவிட பள்ளிகளுக்கு இந்த உள்கட்டமைப்புக்காக வேண்டி பணம் கொடுக்கு 120 கோடி. வெறும் 2 கோடியை செலவு செய்துட்டு 118 கோடியை திருப்பி அனுப்புற உங்க அப்பா முட்டு பணமா? Udhayanithi கேட்டார்ல, அந்த கேள்வி மதிப்புக்குரிய தோழர் thirumavalavan கேட்டிருக்க வேண்டுமா இல்லையா Stalin ஐ பார்த்து? முத்துவேல் கருணாநிதியினுடைய பணமா அது, இல்லை உங்க அப்பா முட்டு பணமா? எதுக்கு திருப்பி அனுப்பிச்சிங்க? 118 கோடி ஆதி திராவிட நலத்துறை கீழே இருக்கக்கூடிய ஏராளமான பள்ளிகளுக்கு அடிப்படை வசதிகள் கூட இன்னும் இல்லாமல் இருக்கிறது. இல்லை என்றால் புதிய விடுதிகளை கட்டி கொடுத்துருக்கலாம். மலைப்பகுதியில் எவ்வளவு இருக்குது.
தரைப்பகுதியில் எவ்வளவோ இருக்குது, அதை நீங்கள் சீர்படுத்தி இருக்கலாம். எதுக்கு 118 கோடி திருப்பி அனுப்பிச்சிங்கன்ற ஒரு வார்த்தையை கேட்டிருக்கணுமா இல்லையா? 7833 கோடி உங்கள் ஒப்பமூட்டு பணமா, முத்துவேல் கருணாநிதி அவருடைய பணமா? கேள்வி நீங்கள் கேட்டிருக்கணுமா இல்லையா? Udhayanithi கேட்கறாருல, உங்கள் ஒப்பமுட்டு பணமான மோடியை பார்த்து அந்த கேள்வி, அந்த தைரியம் உங்களுக்கு நீங்கள் ஏன் Stalin பார்த்து கேட்கறதுக்கு வரல? யார் அப்பம் விட்டு பணம் இது? மத்திய அரசுடைய பணம், மக்களோட வரி பணம். குறிப்பாக இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, அட்டவணை பிரிவு மக்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்தில் மேலே வரணும் அப்படின்னு உங்களுடைய முன்னோர்கள் இருந்தால இளைய பெருமாள் ஐயா அவர்கள் இருந்த அந்த காலகட்டத்தில் இந்திரா காந்தி அவர்களிடம் சொல்லி பெரிய கமிட்டி போட்டு ஆய்வு செய்து ஆண்டு ஆண்டுக்கு கொடுக்கப்படுற அந்த பணத்தை எதுக்கு செய்கிறீங்க? இப்படிலாம் கேள்வி கேட்டிருக்கணுமா இல்லையா? அந்த இடத்துல கொதிச்சு இருக்கணுமா இல்லையா? அந்த மேடையில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் உங்களை நம்பி வந்திருக்காங்க. அந்த இளைஞர்களுக்கு நீங்கள் இந்த தான் சொல்லி அனுப்புறீங்களா? காயடிச்சு திருப்பி அனுப்பியிருக்கீங்களே. இந்த கேள்வி கேட்டிருக்கணும் இல்லை? நீங்கள் கொதிச்சு போய் எங்களுக்கான பணத்தை நீங்கள் சரியாக செய்யவில்லை Stalin அவர்களும் ஒரு வார்த்தை நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்களா? சரி, இவர் வந்த பிறகு இவங்க அப்பா வந்திருந்தப்ப இதே சிறப்பு உட்கூறு திட்டம் அட்டவணை பிரியர், குறிப்பா அந்த பறையர் சமூகத்துக்கும் இன்னும் பள்ளர் சமூகத்துக்கும் தேவேந்திரர்கள் சொல்லக்கூடிய அவர்களுக்கும் அந்த பணத்தை, இந்த பணத்தை எல்லாத்தையும் எடுத்து ஓமந்தூர் மாளிகை இருக்குல்ல, இவர் ஒரு தினமும் போய் மீனெல்லாம் போட்டு அந்த மீன் தொட்டிக்கு மீனெல்லாம் போட்டு பார்த்துட்டு இது என்னுடைய கனவுன்னு சொல்லிட்டு கட்டினார்ல புதிய தலைமைச் செயலகம். 400 கோடியை இந்த மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட திட்டத்தில் இருக்கிற பணத்தை எடுத்து 400 கோடி அதுக்கு ஒதுக்கியிருக்கீங்க. அன்னைக்கு இருந்த மூத்த சில IAS அதிகாரிகள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது அட்டவணை பிரிவு தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொல்லக்கூடிய பெரியார் பாணியில பெரியாரிஸ்டுகள் சொல்லக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொல்லக்கூடிய அந்த மக்களுக்கான நிதி, அவர்களுடைய மேம்பாட்டுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற நிதியை 400 கோடி எடுத்து இதுக்கு செய்திருக்கிறார் கருணாநிதி. இலவச டிவி எடுத்து கொடுத்தார்ல, ஓராம் விட்டு நெய்ய இன்னொருத்தன் கையன்னு சொல்லுவாங்கல்ல, கிராமத்தில் கொச்சியா இருக்கும் சிலதெல்லாம். அந்த மாதிரி இந்த அட்டவணை பிரிவு மக்களுக்காக அவங்களுடைய கல்வி மேம்பாட்டுக்காகவும் தொழில் மேம்பாட்டுக்காகவும் ஒன்ன மாதிரி தான் பெரியாரை சொல்லலை, எதையும் சொல்லலை, ஒரு பெரிய புரட்சி புண்ணாக்குன்னு சொல்லலை. ஆந்திராவில் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வரக்கூடிய நிதியை எடுத்து 25 லட்சம் 30 லட்சம் அந்த அந்த குடும்பத்துக்கெல்லாம் தனித்தனியாக நேரடியாக கொடுத்து அவங்களாம் சொந்த தொழில் பெரிய அளவில் பியூட்டி பார்லர் பெரிய அளவில் இப்படியெல்லாம் சொந்தமாக கொடுத்து அவங்க தொழில் தொடங்கி மேலே வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி பெரியாரை சொல்லிட்டு இருக்கிற நீங்கள் ஒரு இடத்துல கூட செய்யவே இல்லை. அந்த பணத்தில் எடுத்துட்டு இலவச கலர் டிவி கொடுத்துட்டார். ஏன்னா வீட்டுக்கு வீடு கேபிள் டிவி போட்டோன்னு கேபிள் டிவி காசு முழுக்க முழுக்க மருமகனுடைய வங்கிக்கு போய் கொட்டு இல்லை, அப்படியே தண்ணி பம்பு செட்டுலேருந்து தண்ணி இறைக்குது இல்லை, தண்ணி போய் பாயுது இல்லை, அந்த மாதிரி பணமாக கொட்டிக்கிட்டு இருந்தது ஒரு காலகட்டம். செல்வி ஜெயலலிதா வந்த பிறகுதான் அரசு கேபிள் டிவின்னு ஒன்று தொடங்கினாங்க. அது வரைக்கும் சன் டிவி நிறுவனம் தான் குவிச்சுட்டு கதவை சாத்தி வச்சிருந்தாலும் உள்ள மீறிக்கிட்டு கொட்டும் பணம் அப்படி வந்து கலெக்ஷன். ஏன்னா எதுக்கு ஒரு டிவியை கொடுத்தாருன்னா கேபிள் டிவி கனெக்ஷன் வச்சு அது மூலம் பணம் குடும்பத்துக்கு வந்து சேரும் இல்லை.
யார் வீட்டு பணத்தை எடுத்து கருணாநிதி? சரி, இவர் என்ன பண்ணாரு ஐயா Stalin வந்து என்ன பண்ணாருன்னா, அந்த மகளிருக்கான சிறப்பு திட்டம் 1000 ரூபான்னு சொல்றாருல, யார் வீட்டு பணம்னா அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அட்டவணை பிரிவு மக்களுக்கு சிறப்பு உட்கூறு திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்ட பணத்திலேருந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த ரேஷன் அரிசி வந்து கொடுக்குறாங்களா, அந்த ரேஷன் அரிசிக்கும் இதுலேருந்து தான் பணத்தை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் எதை எதெல்லாம் நீங்கள் எடுத்து இவர் செலவு பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டால் நிறைய பிரிவுகளில் ஒன்றும் பதில் வரல. இது எல்லாம் இந்த மாநாட்டில், திருச்சியில் நடத்தின மாநாட்டில் கோட்டு சூட்டு போட்டுன்னு லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூட்டி மிக பிரம்மாண்டமான பேரணி நடத்தின இந்த மாநாட்டில் இந்த மாநில அரசை பார்த்து, இந்த Stalin ஐ பார்த்து தோழர் thirumavalavan அவர்கள் கேள்வி கேட்டிருக்கணும். இவ்வளவு பணத்தை எடுத்து கொள்ளையடித்து நீங்கள் எதோ செலவு செய்துட்டு என்னுடைய இனத்து மக்களுக்கு நான் கேள்வி கேட்குறேன், அந்த மக்கள்கிட்ட நான் ஓட்டு கேட்க போகணும், தெரு தெருவா உங்களை அழைச்சிக்கிட்டு போகணும், உங்களை நான் நாற்காலியில் உட்கார வைக்கணும், அதற்காக வேண்டியாவது நீங்கள் இதெல்லாம் சரியாக பயன்படுத்துங்கன்னு சொல்லி கேட்டிருக்கணுமா இல்லையா? யாரை கேட்டு இவ்வளவு தொகையை நீங்கள் திருப்பி அனுப்பியிருக்கின்ற ஒரு வார்த்தையை அந்த மேடையில் நீங்கள் கேட்டிருக்கீங்களா? யாரை கேட்டு வந்து பள்ளிகளுக்காக ஒதுக்கப்பட்டதில் வந்துட்டு வெறும் 2 கோடியை செலவு செய்துட்டு 118 கோடியை திருப்பி அனுப்பிச்சிருங்க? யாரை கேட்டுட்டு இது வரைக்கும் 2021லேருந்து இது வரைக்கும் 7833 கோடி பணத்தை திருப்பி ஏன் அனுப்பிச்சிங்க? ஏன் அந்த வேலையை செய்தீங்க? ஏன் அந்த துரோகத்தை செய்தீங்க? இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் பெரிய அளவில் வந்துட்டாங்கனாக்கா thirumavalavan மாதிரி எல்லாருமே இருக்கணும்னு நினச்சிருக்கிறார் Stalin அவர்கள். இந்த பணம்லாம் வந்துச்சுனாக்கா thirumavalavan மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க, சுயமாக எல்லாம் நிற்பான். அவன் வந்து சமமாக நாளைக்கு நம்மளை கேள்வி கேட்பான், சமமாக அரசியல் பண்ணுவான், அது நமக்கு சிக்கல்னு சொல்லிட்டு கோபாலபுரம் நினைக்குது, பெரியார் கூட்டம் நினைக்குது. பெரியார் இதுதான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரா? இப்படி ஒரு மோசடியை பண்ண சொல்லி சொல்லி கொடுத்தாரா? இதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு தோழர் thirumavalavan சொல்லி கொடுத்தாங்க. இந்த கேள்வியெல்லாம் இருக்குது. நீங்கள் Seeman கல் இறக்குற விஷயத்துக்கு பஞ்சாயத்துக்கு வரீங்க, அது ஒரு தேசிய பிரச்சனை இல்லை உங்களுக்கு. அவருக்கு அது ஒரு தொழில் விவசாயமாக இருக்குது, பனை தொழில் விவசாயம். நீங்கள் பனங்கொட்டை போட சொன்னீங்க, 1 லட்சம் பனங்கொட்டை, அது விளைஞ்சி வெளியே வந்ததுன்னா யார் ஏறி அறுப்பாங்க சொல்லுங்கள்? நாடார்களுக்கு மட்டுமே நீங்கள் பனங்கொட்டையை விதைக்கலையே. வடார்காடு மாவட்டங்களில் எங்கே பெரிய அளவில் இருக்கிறாங்க? யாருக்கு சொந்தமாக அவங்கவுங்க தானே ஏறி அறுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது எப்படி குலத்தொழிலாக சொல்ல முடியும்? உங்கள் கட்சியில் சேர்ந்தவர் ஒருத்தர் பேசுகிறாரு, நீங்களும் அதுக்கு உட்காந்து பதில் கொடுத்துருங்க. இந்த விடயத்தை பேசுறதுக்கு பதிலாக கோபாலபுரம் குளிர்ந்து போகும் என்பதற்கு Seeman ஐ பேசுவதற்கு பதிலாக நீங்கள் இவ்வளவு கேள்வி கேட்டிருக்கணும். இவ்வளவு பட்டியல் இருக்குது ஒன்றும் எல்லாமும். அதுக்கு அடுத்தது இந்த அரசு ஊழியர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அரசு ஊழியர்கள்ல பதவி உயர்வு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தாசில்தார் வந்து அதுக்கு மேல் பதவிக்கு வருவார். இப்படியாக அரசு ஊழியரில் பதவி உயர்வு, பட்டியல் இன மக்களுக்கான இடஒதுக்கீடு, பதவி உயர்வில் இடஒதுக்கீடுன்னு ஒன்று இருக்குது.
ஒரு 3 மாதத்துக்கு முன்பாக நினைக்கிறேன், 4 மாதத்துக்கு முன்னாடி வள்ளுவர் கோட்டத்தில் அரசு ஊழியர்கள் பட்டியல் இனத்தைச் சேர்ந்த உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள்லாம் சேர்ந்து இடஒதுக்கீட்டில் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வேணும்னு போராடுறப்ப இவர் போராட தோழர் நீங்கள் தான் போனீங்க, அந்த மேடையில் பேசுனீங்க. இந்த போராட்டம் நன்றி சொல்லும் போராட்டமாக இருக்கும், நான் மாற்றுகிறேன் முதலமைச்சர் Stalin அவர்களிடம் சொல்லி இதை நான் வந்து அறிவிக்க சொல்கிறேன்னு. சட்டமன்றம் கூடிச்சு. இந்த சட்டமன்ற கூடுதலாக அறிவிச்சிருக்கணும் Stalin அவர்கள், அறிவிக்கவே இல்லை. பலாயிரக்கணக்கான பேர் இடஒதுக்கீடுல பதவி உயர்வில் இடஒதுக்கீடு இல்லாமல் ஒன்று பின்னுக்கே இருக்கிறாங்க. இது யார் கேட்டிருக்கணும், யார் செய்திருக்கணும், யார் பேசியிருக்கணும்? இதை முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் இந்த மாதிரிலாம் நிறைவேற்றி அறிவிக்க முடியாது. அவங்கெல்லாம் அப்படியே காத்துட்டு இருந்து போக வேண்டியதுதான். அதிமுக வந்த பிற்பாடு செய்தா இல்லையான்னு தெரியாது. இதை நீங்கள் அந்த மேடையில் பேசிக்கிட்டு கோட்டு சூட்டு பேசிட்டு லட்சக்கணக்கான பேரை கூட்டி பேசுனீங்கல்ல, அந்த மேடையில் நீங்கள் கேட்டிருக்கணும் மனசாட்சியோட. இதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு கோபம் வரும். இதெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கணும். எதையுமே கேட்கல. தமிழ்நாட்டுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. பஞ்சமி நிலை, வேங்க வயல், யார் வந்து புகார் கொடுத்தாங்களோ அவங்களே குற்றவாளியாக்கி இருக்கிற அந்த அரசுக்கு எதிராக நீங்கள் ஒன்று பேர் அறிக்கை கொடுத்தீங்க, இது சரியானதல்ல அப்படின்னீங்க. அதோட சரி அப்படியே அமிங்க போயிட்டீங்க. திட்டமிட்டு பட்டியல் சமூகத்தினுடைய தலைவர்களை வந்து இந்த அரசு கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்குது, கொலை செய்திருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குகளை இன்னும் அடியும் தெரியல மொழியும் தெரியல, இப்படி வேக வேகமாக முடிச்சிருக்க அந்த விதத்துக்கு என்னன்னு பேசியிருக்கணும். நீங்கள் எதுவுமே பேசலை. இப்படி ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியாக ஒடுக்கப்பட்ட மக்களை எல்லாம் திரட்டி இப்படிப்பட்ட கேள்விகளை எதுவுமே கேட்காம எங்கேயோ போகிறதெல்லாம் வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் மட்டுமே பெரிய மத சார்பின்மைக்கு நீங்கள் மட்டுமே ஏதோ நேர்ந்து விட்ட மாதிரி இருந்துட்டு உன் மக்களுக்கான குரலை முதல்ல கேளுங்க. மத சார்பின்மைன்றதெல்லாம் பற்றி காப்பாற்றணும், இந்தியாவை காப்பாற்றணும், எல்லா கட்சிக்கும் பொறுப்பு இருக்குது, எல்லாருமே கேட்பாங்க. இவ்வளவு கூட்டத்தை கூட்டி நீங்கள் ஏதாவது உருப்படியாக ஒன்று இந்த மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்களுக்கு நீங்கள் கேட்டிருக்கீங்களா? இவ்வளோ பட்டியல் இருக்குது, எதுவுமே கேட்கல. கேட்டால் நாதாரி ஊதாரி சில பேர் வந்து யூடியூப்ல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அது யாருன்னு இல்லை. குறிப்பாக அவருக்கு எதிராக இங்கே தான் விமர்சனங்கள் வருது, வேற எந்த டிவிலையாவது வருதா என்னன்னு தெரியல. இன்னும் நாதாரி ஊதாரிகள் என்ன விமர்சனம் பண்ணுறான் சொல்லுங்க. இப்போ நான் கேட்ட கேள்வியில் எதனா ஒன்று தவறாக இருந்ததுன்னா தயவு செய்து கூப்பிடுங்க, நேராக வர சொல்லிட்டு கைட்டி அடிங்க. இதெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கணும்னு சொல்கிறேன். நீங்கள் தான் கேட்டிருக்கணும், நீங்கள் தான் கேட்கணும். இந்த மக்களுக்கான இப்போ இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் நீங்கள். போய் ஜெகன்மூர்த்தி சகோதரர் இருக்கிறாரு, அது அதிமுக பக்கம் கூட்டணியில் இருக்கிறதால இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குது அது வேற விஷயம், அது அரசியல், அது அப்புறம் பேசுவோம். வடக்கு மாவட்டங்களில் ஒரு காலகட்டம் பூவை மூர்த்தியார்கிட்ட இருந்தப்ப இதெல்லாம் கேட்கணும்னு அவசியமே இல்லை. விரல் நீட்டனாக்கா பட திரளும். அரசு ஒன்று ஒன்று செய்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நெருக்கடி கொடுப்பாரு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எஞ்சிருக்கிற ஒரு தலைவராக நீங்கள் இருக்கிறீங்க. எவ்வளோ விஷயத்தை நீங்கள் கேள்வி கேட்டிருக்கணும். எதுக்கு இந்த மாநாடு நடத்துனீங்க? முதல்ல எதுக்கு லட்சக்கணக்கான இளைஞர்களை கூப்பிட்டு காயடிச்சு அனுப்புனீங்க? இந்த மக்கள் லட்சக்கணக்கான பட்டதாரி இளைஞர்களுக்கு எந்த உட்கூறு சிறப்பு உட்கூறு பிரிவில் எத்தனை லட்சம் கோடிகள் நீங்கள் ஒதுக்கி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தொழில் தொடங்குறதுக்கு ஆந்திராவை மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தரும் தொழிலை தொடங்குங்க, ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க, பட்டதாரிகளாக உங்களுக்கு இத்தனை லட்சம் சுயமாக வேலையை செய்யுங்க. எத்தனை லட்சம் பேருக்கு கொடுத்துருக்கு? 7833 கோடி யார் அப்போ மட்டும் பணத்தை திருப்பி அனுப்பிச்சிங்க? வந்திருக்கணுமா அந்த கேள்வி? உங்ககிட்ட அந்த இடத்துக்கு தேடி வந்த லட்சக்கணக்கான இளைஞர்களை ஒரு பாதிக்காவது இந்த வேலை இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கும்ல. நீங்கள் கேட்டு நிமிர்ந்து மீசி அப்படி முறுக்கி ஒரு வார்த்தையை கேட்டு இதெல்லாம் செய்தீங்கன்னா உங்களோட கூட்டணி நான் இருக்க தயார், எங்களை தவிர்த்து விட்டு யாரும் அரசியல் இருக்க முடியாதுன்றீங்க. சரிதான். விடுதலை சிறுத்தைகளுடைய முழு ஆதரவோடு உழைப்போடு ஓட்டு வாங்கி தான் Stalin அரியணையில் இருக்கிறார். அவர் மறந்து போயிருக்கலாம், நன்றி மறந்துருக்கலாம், அது வேற விஷயம். அந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பெல்லாம் இருக்கிறது. நீங்களே சொல்றீங்க எங்கள் கொடியை மட்டும் கிழிச்சிட்டு எங்கள் சின்னத்தை மட்டும் அழிச்சிட்டு இதெல்லாம் நடந்திருக்குதுன்னு சொல்றீங்க. கொதிச்சு பேசியிருக்க வேண்டாமா? இது பெரியார் மண் அப்படின்னு நீங்கள் எங்ககிட்ட சொல்றீங்கல்ல, அங்கே கேட்டிருக்கணுமா இல்லையா? எவ்வளவு விடயங்கள் இருக்கிறது. தயவுசெய்து தோழர் thirumavalavan அவர்களே, இப்படியான ஒரு மாநாட்டை நீங்கள் வீணடித்து விட்டீர்கள். லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய உழைப்பை நீங்கள் வீணடிச்சிட்டீங்க. இது ஒரு தற்பெருமை. கோபாலபுரத்துக்கு உங்களுடைய செல்வாக்கு இவ்வளவு கூட்டம் இருக்குன்னு காட்டுறதுக்காக இந்த இது கோட்டு போட்டு கோட்டு சூட்டு போட்டு கோபாலபுரத்துக்கு முன்னாடி கோல் பிடிச்சி நிற்கிறதுக்கு அந்த வேலை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. தாத்தன் பாட்டும் முப்பாட்டும் அந்த கோல் பிடிக்கிற வேலையை செய்தாங்க. ஆதிக்க பண்ணையார்கள்கிட்டயே வேற எப்படியே இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி. நீங்கள் இவ்வளவு படித்து இவ்வளவு வந்து இவ்வளவு கோட்டு சூட்டும் போட்டுக்கிட்டு கோபாலபுரத்தோட போயிடலாம் அப்படின்னா நீங்கள் கூட்டணி அங்கே ஒட்டிக்கிங்க வெட்டிக்கிங்க எது வேணாலும் பண்ணிக்கிங்க, அங்கேருந்து வெளியே வர சொல்கிறார்கள் அப்படி எதுவும் சொல்லவும் இல்லை. இந்த கேள்விகளை இவ்வளவு கேள்விகளை இந்த திமுக அரசை நோக்கி லட்சக்கணக்கான பேரை கூட்டி இந்த கேள்வியை நீங்கள் அங்கே கேட்டிருக்கணுமா இல்லையா? இவ்வளவு பட்டியல் போட்டு தீர்மானம் நிறைவேற்றிருக்கணுமா இல்லையா? அதுதான் ஒரு ஆதங்கமாக இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளை கொச்சைப்படுத்த வேணும் அல்லது அவர்கள் இப்படி வேற ஏதாவது சொல்லணும் என்ற நோக்கம் இல்லை. அந்த கட்சி வளர்ந்திருந்தால் ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்களுக்கு மிக பெரும் பலனாக இருக்கும். அது பலகீனமாகி கொண்டிருக்கிறது அப்படின்றதுக்காகத்தான் இதை பேசுகிறோம். நம்ம மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.